பொதுமக்கள் இரங்கல் நடத்தப்படும். திரு ஜி வி மார்க்கண்டேயன் அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் இந்த மாபெரும் சங்கம் மற்றும் இந்திய விடுதலை போருக்காக முதல் வீர முழக்கமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனாருடைய இருநூத்தி அறுபத்தி ஆறு பிறந்த நாளை முன்னிட்டு இன்னும் சில நிமிடங்களில் பெரிய மாட்டு வண்டி போட்டி துவங்கும். ஆம்பா வண்டியில் ஏறி.
ஆ ஆ சரி. ஆ எனக்கு ஒரு ரெண்டு பேட்டரி கொடுங்க, ரெண்டு பேட்டரி கொடுங்க. போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
பனிரெண்டு
ஹலோ,
மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா panthayam.
எனக்கு ஒரு ரெண்டு பேட்டரி கொடுத்துருங்க, ரெண்டு பேட்டரி கொடுத்துருங்க. ஆ ஒரு ரெண்டு பேட்டரி, ரெண்டு பேட்டரி. போ போகலாம், போய்க்கலாம் போய்க்கலாம். ஹலோ,
போடுங்க போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஏன்னா வளைவு வளைவு போயிருங்களா? வளைவு போய் எங்கே கரெக்டாக எங்கிட்ட சொல்லுங்க, லொக்கேஷன் சொல்லுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருநெல்வேலி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காலையில் வளர்ப்போ நல சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக கோவை பாபு நாயக்கர், நான்காவதாக விஜயகுமார் medical.
ம் சரி ஓகே, வண்டியை மறைச்சிருங்க. ஆ சரி. அண்ணே ரோட்டு மேலே நிற்கிறாங்களா? அதை பார்த்துங்க.
போடுப்பா போடுப்பா போடுப்பா.
மைனஸ் அப்படியே போயிட்டு
ஒன்று ஐந்தாவதாக அவனியாபுரம் ஓகே ஆர் மோகன் சாமிக்குமார். வேன் போடு வேன் போடுங்க, அரே வேன் போடுங்க. நீ வேணும் இல்லைனே. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? வேன் போடு அண்ணே, வேன் போடுங்க, வேன் போடுங்க, அரே வேன் போடுங்க, அடே வேன் போவா.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக ஆர்சிஆர் கோவிந்த தேவர் சித்திரங்குடி, நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா, ஐந்தாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம், ஆறாவதாக கோவை பாபு நாயக்கர், ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன், எட்டாவதாக வந்து மாதிரி சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா மண்ணின் மைந்தார் வைத்தார்
அண்ணா போகும்போது வாங்கி ஆகணும் பேட்டரியை. லைட்டாக போய் லைட்டாக போய்க்கலாம், லைட்டாக போய்க்கலாம், லைட்டாக போய்க்கலாம்.
மணிக்காரா வைத்தாரா முத்தையாபுரம் முகமுருகாவா கரளி சித்தார்த்தா, கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வையா, எஸ்எம் ரபிகா. ஒன்றல்லையா வேண்முதானே அண்ணே, வேண்முதானே வேண்முதானே. அப்போ வீடியோ பைக்கு கத்தவராதி வந்துருங்க. ஒன்றல்ல ஏழுல பனிரெண்டு வடியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேண்முதானே அண்ணே டிரைவரனே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
போடுப்பா போடுப்பா வேணும் போடுப்பா. முதலாவதாக வீடு வாயா ஓட்டாளி சத்தம் போடுறாரு. அட வீடு மாவட்டம் ஆட்சியார் சித்திரங்குடி கோவிந்த தேவர்.
அதான் பல்கை தாண்டி போயிட்டீங்களா? பல்கை தாண்டலையா? பாரத் வழுக்க இருக்குல்ல,
ஐந்தாவதாக கோவை பாபு நாயக்கரா, சீவலப்பேரி சென்ன டாக்டர் சுப்பையா துர்காம்பிகையா.
பல்கை தாண்டி நிற்கிறிய. லெஃப்டா ரைட்டா? உங்களுக்கு
கடுமையான போராட்டம்.
உங்களுக்கு லெஃப்டா?
ஒன்று திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணனா.
சரி ஓகேண்ணே, பார்த்துருங்க, விட்றாதீங்க
ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வடியா.
விட்றாதீங்க விட்றாதீங்க.
வீடியோ வாப்பா வீடியோ வாப்பா.
ம்
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். அப்போ வீடியோ கொஞ்சம் வாங்க, வீடியோ வாப்பா. அண்ணே வீடியோ மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கர். ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியார் கோவிந்த தேவர். ஆறாவதாக வந்து டாக்டர் சுப்பையா பாண்டியன் சீவலப்பேரி. ஏழாவதாக வந்து மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணார். பனிரெண்டு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் தனியாக. அப்படி வீடியோ பைக் ஓட்டுறாலும் கொஞ்சம் வாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம் வேண்முதான் அதே வேண்முதானே. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கா. ஐந்தாவது ஏழாவதாக வந்து திருநெல்வேலி மாவட்டம் வேளங்குளம் எம் கண்ணா மாநில தலைவர்.
போய்க்கலாம் போய்க்கலாம் கொஞ்சம் போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல வீடியோ பைக் வாயா, வீடியோ பைக் வாயா. அண்ணே வீடியோ பைக் ஓட்டுறாள் வாயா. அண்ணே பச்சை துண்டனே பச்சை துண்டனே வீடியோ பைக் ஓட்டுறாள் வருத்தில்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இருந்தாலும் பனிரெண்டு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கையார் மோகன் சாமி குமார் வேண்மெதுவா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கர். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக சீவலப்பேரி சென்ற டாக்டர். அண்ணே வேன் போடுமே, டீச்சர் போங்கண்ணே, டீச்சர் போடுமே. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியா. வீடு கோபா வீடு கோபா.
தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஆறாவதா வந்து மாநில தலைவர் ஓலங்குளம் என் கண்ணனா. கடுமையான போராட்டம். பிடிபி கோபா பிடிபி கோபா பிடிபி கோபா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார். தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயம் நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம். வேண்முதுவா அப்போ வேண்முதுவா அப்போ அப்போ டிரைவர் அப்போ கொஞ்சம் பார்த்து கொடுக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். தம்பி ஓடுவார் யாரு? ஏ ஓடுவார் யாரு? அரே தலப்பா கட்டு வந்து மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் கோவிந்த தேவர் சித்திரங்குடி. ஏழாவதா மாநில தலைவர் வேலங்குளம் ஏன் கண்ணா. பனிரெண்டு மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன்
வந்துடும்ல. ஓகே, போய்க்கலாம், போய்க்கோ.
ஆட்சியார் கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி. ஆறு வண்டிகள் தனியாக. ஏழாவதா வந்து வைக்கிற மண்ணின் மைந்தார் வைப்பார் நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டு ஒரு பெரிய பனிரெண்டு அடியா.
வேண்டுவா பாரதியில பெரிய வளைவு வலது பக்கம் திருமணம் போதுமே. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம் வலது பக்கம் திரும்பின. ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம் உங்களுக்கு வலது பக்கம் திரும்பின.
போகுங்க.
பாரதியிலே குறுகிய வளைவு, பாரதியிலே குறுகிய வளைவு.
ஆ ஆ
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஐயோ, போயிரும் போயிருங்க போயிருங்க போயிரும்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி. தம்பி ஈச்சர் பேசுங்க. இரண்டாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஐயோ,
மூன்றாம்
போயிருங்க முன்னாடி போங்க.
நீங்க ஏன் அவசரப்படுறியா? அண்ணா ஈச்சரை போய் சொல்லிக்கிறீங்கப்பா. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியா. தம்பி ஈச்சரை வச்சுக்கோங்க, ஈச்சரை வச்சுக்கோங்க.
ஆ போயிடும் போயிடும். போங்க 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 போங்க
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
போங்க போங்க.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியா. இருங்க. முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு வெள்ளாட்டங்கிடாய். அப்ப வேண்டுவாப்ப முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு வெள்ளாட்டங்கிடாய், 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 வெள்ளாட்டங்கிடாய் பெறுவதற்கு kottaiyur ganesan, வெங்களூர் அங்குசாமியா, மருவாத்தலை முருகேசனா, மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா, மறவர் கரிசல் குளம் மாரியா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
கடுமையான போராட்டம். வேண்முதா வேண்முதா பாப்போ நம்ம வேண்முதா போட்டு பேரு.
அதெல்லாம் பார்த்து பார்த்து
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எங்க பாத்துருவா வெள்ளாட்டம் கிடாயை பெறுவதற்கு kottaiyur ganesan, வெங்களூர் அங்குசாமியா.
கொஞ்சம் போய்க்கலாம் கொஞ்சம் போய்க்கலாம். கொஞ்சம் போங்க கொஞ்சம் போங்க
அப்ப வீடு வாயா ஓட்டுனா இதுல ஓட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவதா விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவதா அன்னுடைய ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்த தேவார். ஆறாவதா அன்னுடைய கோவை பாபு நாயக்கரா விஜயகுமார் medical சண்முகபுரமா. கடுமையான பராடா.
போங்க போங்க. மாடு ஓட்டுறானே ஓட்டுறாங்கண்ணே. போன போன போன.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? வேண்மெதுவா, நம்ம வேண்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். வேண்முதாப்பு அப்ப டிரைவர் மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு Kottaiyur கணேசனா, பெங்களூர் அங்கு சாமியா, மறவர் கரிசல் குளம் மாரியா, மறவர் கரிசல் குளம்.
மெதுவா மெதுவான மெதுவான
என்னங்க நீங்க உங்க ஓட்டாளி இல்லாட்டி ரெண்டு பேருக்குமே கடா அவக்கானே. போடுப்பா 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 தம்பி, பேசாம இரு. என்ன ஏன்டா இப்படி பண்ற? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல அண்ணே போய் திருப்பி போடுமே போடுமே. பச்சைக்கொடி வந்துருச்சு, பச்சைக்கொடி வந்துருச்சு, பச்சைக்கொடியில
மெதுவான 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 மெதுவாக போ, நம்ம மெதுவாக போவோம். அண்ணே கொடியை சுற்றுற மாதிரி இருக்கும், கொடியை சுற்றிடுவோம், நிற்க வேணாம். ம்
வந்து தம்பி பத்தாள் சொல்லுங்க. வெள்ளாட்டங்கடாய் kottaiyur ganesan தம்பி வீடியோ பைக்கு வந்துரு. ஏ வீடியோ பைக்கு உனக்கு சொல்ல பாப்பறேன், திட்டுப்படியா பாத்துக்க. வந்துடுவா
முன்னாடி பார்த்துங்க.
வந்துரு முதல்ல வீடியோ பைக்க.
ஐயோ
போடுப்பா போடுப்பா, ஏத்தாப்ப மாடுப்பா. ஏ பைக் வாயா, மேல் போடு.
சரி விடுங்க, மொதல் மாட்டை விடுங்க, மொதல் மாட்டை விடுங்க. மைக்கு கேட்கல, ஒன்றும் கேட்கல. மெதுவான மெதுவான மெதுவான.
அண்ணே மைக் எடுக்காரனே.
முன்னாடி மாடு, முன்னாடி மாடு.
முதலில் எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். ஏ ஈஸ்வர ஓகே, வேன் போடுமே வேன் போடுமே, ஏ வேன் போடுங்க, அட வேன் போடுங்க இல்லனே, அடே வேணும் இல்லனே.
போங்க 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 போங்க.
கணேசா அடுத்த ஒரு ஓத்தடை இருக்கு, அடுத்த ஒரு ஓத்தடை இருக்கு, வேன் போடுங்க. ஏ வேன் போடுங்க. அட இல்லையா வேன் இப்படி ஓட்டுன பாருப்பா கணேசா பாத்துப்பா.
ஆ
ஏ இடது பக்கம் போயா வேணும், ஏ இடது பக்கம் வேன் போயா. ஏ என்னையா வேணும் ஓட்டுற? அட என்ன எப்படி ஓட்டுற? அண்ணே அந்த ஈச்சரை ஒதுக்கி பண்ண. முதலில் ஒரு எடுத்து முதலாவது அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அண்ணே ஈச்சரை ஒதுக்கு, ஏ அந்த ஈச்சரை ஒதுக்கி பண்ண.
மாடு தனியாக இருக்கா? ஓகே, ஓரம் கட்டிடுவோம்.
நம்ம வேன் மெதுவானே அண்ணே, நம்ம வேன் மெதுவானே.
மெதுவா மெதுவா அந்த ஓரத்தில் வைங்க.
கொஞ்சம் போய் கொஞ்சம். ஆ போய்க்குமா? ஆ போய்க்கும். ஏய் போய்க்கும் போய்க்கும் போய்க்கும். போய் முன்னாடி போயிடும்ண்ணே, முன்னாடி போயிடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துடைய காலையில் குளத்தூர் கலை சங்கத்துடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முக போரா.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்ட காலையில் வளர்ப்பு நல சங்கத்துடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் ஹரித்திரன்முடி.
வந்து பிடிச்சிரும் போலயேண்ணே.
மூன்று வண்டியில் தனியாக. அட பைக் யாரியா?
பத்து மைலில்
அண்ணே அண்ணே வீடியோ பைக் வானே, அண்ணே வீடியோ பைக் வானே. போடுமே போடுமே போடுமே, நம்ம தான் போடுமே. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முகபுரமா. இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்தன் தேவர் நினைவாக சித்திரக்குடி. மூன்று வழியில் தெரியாதா தம்பி ஓடியாரால் நின்று அண்ணே கோச்சுக்கிறாதீங்க, வீடியோ பைக் ஓட்டுறாளுங்க, கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க. மாடு வீடு அடிபட்டு போச்சுன்னா போச்சு. ஆமா, கொஞ்சம் அட்வான்ஸா சூப்பர் எடுங்கண்ணே. முதல் ஓட்டாளி உள்ளாட்டி விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆசியார் சித்திரங்குடி. மூன்று வண்டிகள் தனியா போடுப்பா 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 போடுப்பா. ஆனா இந்த முதல் மாடுக்கு பின்னாடி வர ரெண்டு பைக் முன்னாடி வந்திருக்கிறேன். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதா போடுபா ஏன் போடுபா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக தம்பி ஓமுருகா யாருப்பு வேணு, ஓமுருகா பைக் யாருப்பு முன்னாடி வந்துருப்ப. வேன் போடு வேன் போடு வேன் போடு வேன் போடு வேன் போடு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன்குமார் medical சண்முகபுரம்.
கொஞ்சம் மெதுவானே
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக சித்திரக்குடி ஆர்சிஆர். மூன்று வண்டிகள் தனியாக.
அண்ணே, பின்னாடி போட்டுருவோம். நிப்பாடுங்க நிப்பாடுங்க, பின்னாடி போட்டுருவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு kottaiyur கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா.
அந்த கட்டாப்பில் காமிச்சிருவோம், அப்புறம் எல்லாம் காமிக்க முடியாமல் போயிடும்.
ஓட்டுனா இதுலயா ஓட்டு? வேன் மெதுவா அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு ஓட்டுப்ப போட்டு போட்டு வேன் போட்டு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
மாடே காணோம்.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஓட்டுனா இதுலயா ஓட்டு? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஓட்டி வருகிற சாமி கோட்டை
மெதுவான மெதுவான
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
நீங்களும் போட்டோம்.
ஆ போயிடலாம்.
முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவருடைய மாடு முதலாவதாக.
மெதுவா மெதுவா மெதுவா
ஓட்டி வருகின்ற சாரி kottaiyur ganesan சரவணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரமுடி. மூன்று வண்டிகள் தனியாக. வேன் போடு வேன் போடு வேன் போடு. அண்ணே அந்த பின்னாடி வர பைக் எல்லாம் முன்னாடி வந்துருங்க. போடுமே வேன் போடுமே வேன் போடுமே. அண்ணே டிரைவர் வேன் இல்லனே. முதலில் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் ஆர்சிஆர்.
போய்க்கலாம் போய்க்கலாம், முன்னாடி போயிடும்.
வேன் போடு வேன் போடு வேன் போடு. முத அண்ணே அந்த பின்னாடி வர பைக் யாருண்ணே முன்னாடி வந்துடுறேன். வேன் போடுமே வேன் போடுமே. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். தம்பி தண்ணி இதை ஊத்திடக்கூடாது. தம்பி தண்ணி இதை ஊத்திடக்கூடாது. தம்பி தலைப்பாக்கட்டு தண்ணி இதை ஊத்திடாதியா. பெருமை சேர்த்துடா விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமன் ஏ வீடு போய் வாப்பா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரம்பரம் கோவிந்தன் தேவார். மூன்று வண்டிகள் தனியா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடு. தம்பி பின்னாடி வர்ற பைக் ஒதுங்க. பின்னாடி வர்ற பைக் முன்னாடி வந்துருப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரோடைய மாடு முதலாவதாக. ஏ பைக் யாரு தம்பி? வேன்முதா வேன்முதானே அண்ணே வேன்முதானே அண்ணே வேன் ஏ தம்பி எப்ப வேன் போடு வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே. முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் வேன் போடுற அண்ணே வேன் போடுமே அண்ணே டிரைவரனே. இரண்டாவது தூத்துக்குடி போச்சு விஜயப்பா விஜயகுமார் medical சண்முகபுரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரக்குடி கோவிந்த தேவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது ஆர்சிஆர் சித்திரக்குடி கோவிந்த தேவா. மூன்றாவது விஜயகுமார் medical சண்முகபுரம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இரண்டாம் முதலில் கொடியெடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
முதல் மாடு தனியாக தான். முதல் மாடு தனியாக தான்.
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் சரவணன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் ஆர்சிஆர் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த பாண்டிய.
போய்க்கலாண்ணே, போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு விஜயகுமார் medical வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க, அட வேன் போடியா, வேன் போடு. முதலில் ஒரு எடுத்து முதல் சும்மா இருக்கனே, மாடு ஒரு மாதிரி அளப்புது. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வேன் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur ganesan சரோடா. போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வேண்பதுவார். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ம் ஏன்னா எழுதில் விட்டுருவோம். வா.
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசா.
ம் ஆ ஆ ஆ
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டிய. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குச்சாமி.
இந்தா வரேன்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மோகன் சாமிக்குமார். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
நான் எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
பண்ணு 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 பண்ணு. ஒரு சைடு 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 கட்டுனேன்.
அங்குதானே. இரண்டாவது தட்டி சின்ன மாடு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அங்குசாமி. மூன்றாவது நாலு நாலு நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஐந்தாவதாக கல்லுப்பட்டி குந்தரியான் சேர்வார்.